Tamilarangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் @TamilArangam யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
பாவி, நீயாவது பரவாயில்லை.
வா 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 வா. நீயும் பொம்பளையா மாறலான்னு ஊசி போட்டு பார்த்தேன்,
மாத்திரை போட்டு பார்த்தேன்,
மாத்திரை போட்டேன்,
குளுக்கோஸ் ஒயரில் கட்டி பார்த்தேன். சொல்லு, ஒன்று ஒன்றா சொல்லிடுவா. மஞ்சா பூசி பார்த்தேன்,
உனக்கு அது வரும்னு பார்த்தேன்.
வரல.
டேய்
நீ கொடுத்தா உடம்பெல்லாம் ஷோ பண்ணி பார்த்தேன்.
டே பண்ணு சுத்தா, டேய் பண்ணு வாங்கி துண்ணாதடான்னு சொல்றேன். அவன் ஊரு ஊருக்கு எடுத்துட்டு வந்துடுறான் பண்ணு ஓச்சில்.
பாலுன்னு அழுது கண்டீங்க. நீயாவது பரவாயில்லை, சீக்கிரத்தில் பால் மறந்துட்டு ஒன்றா இருக்கிறான் மிதுனு குமார்.
டேய் மதன் குமார், வார்த்தை தெளிவா இருக்கணும், சுத்தமா இருக்கணும், நாக்க வலிக்கணும், பல்ல வளர்க்கணும்.
அதான்
எங்களை வளர்க்குறியா?
சரி, பல்லு வளர்க்க மாட்டேன் நான். சரி, நம்ம பல்லு ஆடு மாடெல்லாம் பல்லு வளர்க்குதான்னா உயிராக வாழல, இது நம்மளும் மிருகம் தானே.
சரி, அது பார்த்து விடு. சொல்லு, சுத்தமா இருக்கணும். சொல்லு மதன் குமார்.
மதன் குமார் ஒன்னா 3வது படிக்கிற வரைக்கும் பால் குடிச்சுங்க இருந்தோம்.
ஆ ஆ ஆ
இங்கே தான் குடிக்கிறான்னு இட்டு போய் ஸ்கூலில் சேர்த்தா அங்கே ஆயாம பாலை குடிக்கிறா பழுக்கு காது கொடுத்து கேட்க முடியல.
ம். ஐயோ ஐயோ, ஆயாம்மா எங்க இருக்கிறாங்க?
பால் வடியில
ஓ ஓ
முட்டை சாப்பிட்றதுக்கு குடிச்சிட்டு வந்துட்டான். பால் பாலுன்னு அழுதுங்க இருந்தோம். காது கொடுத்து கேட்க முடியல.
ம்.
இந்த பாவி அவனை பால் மறக்க அடிக்க நான் போவாத கோயிலு கிடையாது.
எதுக்கு?
திருப்பதி முருகர் கோயில் கூட போய் வந்தேன்.
ஏய் திருப்பதி முருகரா? ஏய் போனி அந்த பக்கம்.
திருப்பதியில் முருகர் கோயில் இல்லை, பெருமாள் கோயில் மட்டும்தானே. இப்படித்தான் ஊரை ஏமாத்துறீங்க நீங்கள்.
சரி சொல்லு.
பெருமாள் கோயில் போகிறோமே, ஆந்திரா பார்டர் திரும்புகிறோமே, ஃபஸ்ட்டு முருகர் கோயில் தான் பாலமுருகர்.
ஆ அப்படியா? சொல்லு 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 சொல்ற.
அங்கே கூட வேண்டிக்கினேன், இந்த பையன் பாலை மறக்கும்.
என்ன வேண்டிக்கிறேன்? பால் மருந்தா?
அப்போ கூட மறக்கலை.
ஆ
அங்கேருந்து குடு குடுன்னு பஸ் ஏரியா திருத்தணி பெருமாள் கோயிலுக்கு வந்தேன்.
ஆ நாடங்கோத்தா திருச்சியில் நடக்கிறாங்க பெருமாளா?
அந்த திருத்தணி சிக்னலில் பெருமாள் கோயில் இல்லை, ஆதிகேசவ பெருமாள். அந்த பெருமாள் அண்ணன் வேண்டிக்கினேன், பெருமாளே பெருமாளே, அந்த பையன் பாலை மறந்தா உனக்கு 108 குடம் பாலை ஊத்துறேன்னு வேண்டிக்கினேன்.
ஆ ஆ ஆ பாலை மறக்கல.
அப்போ கூட பாலை மறக்கல. அங்கிருந்து பஸ் ஏறிய காஞ்ச மோரத்தில் வந்தேன்.
பஸ் ஏறி ஏ காஞ்சிபுரம்.
அங்கே நோட்டீஸ் ஒட்டி வச்சிருந்தாங்க, பால் மறக்க புதிய டிப்ஸ்.
ஆ என்னென்ன நோட்டீஸ் எங்கெங்க ஓட்டிக்கிறாங்கன்னு இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஆளு.
அந்த இப்போ பார்த்தா மூலம் பவித்திரம்.
ஆ டேய்
அதில் புக்கில் படிச்சு பாலை மறக்கிறதுக்கு வேப்பிலையை உருவியாந்து அம்மியில் வச்சு நல்லா ஒட்ட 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 அரைச்சி ஒரு உண்டை எடுத்து அம்மாவுக்கு ரெண்டு பக்கம் சுற்றி பூசி பேன் காற்றுல சாமி ரூமில் கற்பூரம் ஏற்றி படுக்க வச்சிருந்தேன்.
எதுக்கு
கற்பூரம் போட்டு சாம்பிராணி போட்டு கப்ப கப்ப கப்பன்னு உள்ள போட்டு. இந்த பையன் ஸ்கூல் போயிட்டு வந்தானே, இந்த பையன் சாமி ரூமை திறந்துக்கிறான். சாம்பிராணி வாசனைக்கு அம்மா படுத்திருந்த பார்த்த உடனே பால் நினப்பு எடுத்துட்டு இருக்குது.
வேப்பிலையடா பூசுனா?
அங்கதான் பூசண, அதான் பாச்சால.
எங்க பூசுனா?
அம்மா பாச்சா அம்மா, அம்மா பாச்சா அம்மா, எந்த வாச்சு ஒன்று எனக்கு ஒன்று அப்பாக்கு. அம்மா அம்மா பாச்சாம்மா, அம்மா அம்மா எங்க வாயை வச்சு சப்புக்கு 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 நம்புற கசுப்பு எடுத்துக்கணுக்குது. தாழ இந்த பாலை வானான்னு ஓடி போட்டான். அண்ணோட பால் மறந்து போட்டான்.
என்ன என் பால் இப்ப கசக்குதா?
ஓடி போட்டான். அன்னைக்கு நல்லா இருந்தது. டிப்போவில் கறந்து ஊற்றணுமே.
டேய், நீ சொன்னாலும் சொல்ற, என் ஜக்காச்சாருக்கு சிரிப்பு பொங்குதுடா அவளுக்கு. டேய்
இந்த பணியில் உங்களுக்கு எப்படி தான் சிரிப்பு வரும்? நானும் நல்லாவோ பண்ணி பார்க்குறேன்.
ஏண்டா அம்மா தாலி எதுக்கு அறுத்துன்னு போய் கேள்றான்னா?
ஊரை கூட்டுறாள்.
டேய் எங்கடா கேட்கிற? நீ கேட்கல கேட்கடா. உனக்கு மாசமானா நான் மாசமானா?
நீ மாசமானா நீ இதுக்கு அப்புறம் எங்க மாசமாக போற சொல்லு சொல்லலாம்.
டேய் மாசம் மாசம் சம்பளம் கொடுக்கறது நானு.
மாச மாதம் நீ
அவளை போய் தாலி அறுத்து நீ கேளுன்னு கேட்டா கேட்காம அங்க போய் பசப்புறியா? என்ன பையா அவளை வச்சுக்கிறியா? நீ அவளை வச்சுக்கிறா பாரு.
அடிப்பாவி நாட்டு இளவரசி நானும் வச்சுக்கிறேன்.
எந்த
நான் உனக்கு துரோகம் பண்ண மாட்டேன்.
ஐயோ,
உன் நாட்டியத்திலே மயங்கி இருக்கிறேன்.
உனக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன்னு சொன்னா பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? ஒரு காவல்கார பையன். ஏய், இதுக்கெல்லாம் காரணம் நீதானே, நீதானே. ஏண்டி என் தாலி அந்த பாவி என் பொண்ணா இருந்தா பொண்ணை போட்டு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து மழை முடித்து கண்குளிர பார்க்கலான்னு ஆசைப்பட்டேன். ஏண்டா ஏய் பொண்ணு அங்க போட்டு இவளுக்கு அழகு பார்த்தேன் நானு.
கீழே இருந்து மேல வரைக்கும் மாட்டி அழக பார்த்தோமே.
பொண்ணாக போட்டு அழகு பார்த்தேன்.
ஒரு பெத்த ஆத்தா செய்யல, ஒரு ஆத்தா சாணத்தில் இருந்து சீ விடு வீட்டுக்கு அத்தை சேர்த்து கம்முன்னு கொஞ்சம்.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏண்டா கம்பெனியில 14 பேரும் சொல்றோம், வேலை வேலைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கின்னு ஒரு குழந்தை குட்டியை பொத்துக்கின்னு இருறான்னு சொன்னா அது கல்யாணம் வேணாம், கல்யாணம்.